தூத்துக்குடி மாவட்ட ஜமாஅத்துல் உலமா சபையினுடைய இணை செயலாளர் மௌலவி அல் ஹாஃபில் ஏ சதகத்துல்லா உஸ்மானி ஹசரத் அவர்கள் ஒரு ஐந்து நிமிடம் வாழ்த்துரை வழங்குமாறு கேட்டுக்கொள்கிறேன்.
السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله والصلاة والسلام على سيدنا محمد الأنبياء والمرسلين وآله وصحبه أجمعين. قال الله تعالى في القرآن العظيم وبالفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. وليس للإنسان إلا ما سعى. صدق الله العلي العليم. وقال النبي الله سيد البشر محمد رسول الله صلى الله عليه وسلم: طلب العلم فريضة على كل مسلم ومسلمة، أو كما قال نبينا عليه الصلاة والسلام. அல்லாஹினுடைய மிகப்பெரிய கிருபையினால் கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய துஆ பரக்கத்தை கொண்டும் இன்றைய தினம் நமது ஆழ்வார் திருநகரிலே சிறப்பான முறையில் திருவைகுண்டம் வட்டார ஜமாஅத்துல் உலமா சார்பாகவும் மற்றும் ஆழ்வார்திருநகரி ஐக்கிய ஜமாத் சார்பாகவும் நமது சுற்று வட்டாரத்தில் இருக்கின்ற மக்தப் மதரசா மாணவ மாணவிகளுக்கு உண்டான பரிசளிப்பு நிகழ்ச்சி, சான்றோர்களை கௌரவிக்கும் நிகழ்ச்சி, இது போன்ற நிகழ்ச்சிகளிலே ரொம்ப சிறப்பான முறையில் இந்த ஊர் ஜமாத்தார்கள் அற்புதமான முறையில் ஏற்பாடு செய்திருப்பது என்பது மிகப்பெரிய மகிழ்ச்சியையும் சந்தோஷத்தையும் நமக்கு தருகின்றது. இங்கே ஒவ்வொரு மஹல்லாவிலிருந்தும் பள்ளிவாசனுடைய தலைவர்கள் மற்றும் ஊர் ஜமாத்தினுடைய நிர்வாக பெருமக்கள் இங்கே வந்து இந்த விழாவை சிறப்பிக்கும் முகமாக வருகை தந்திருக்கின்றார்கள். அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹு ஜல்ல சுப்ஹானஹு தஆலா எல்லாருடைய ஹலாலான ஹாஜத்துகளை அல்லாஹ் நிறைவேற்றி தருவானாக என்று துவா செய்தவனாக என்னுடைய வார்த்தைகளை ஆரம்பம் செய்கின்றேன். கண்ணியத்திற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, பெரியோர்களே, இன்னைக்குண்டான இளைய சமுதாய மக்கள் வளர்கின்ற மக்களை உருவாக்குவதில் மிகப்பெரிய ஒரு பங்களிப்பு ஆற்றுவதில் நாம் கவனம் எடுத்துக்கொள்ள வேண்டிய மிக முக்கியமான ஒரு சூழ்நிலை.
பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மதீனாவிற்கு வந்தவுடனேயே கையில் எடுத்தவர்களை கையிலே எடுத்தது யாரை என்று சொன்னால் சின்ன சின்ன பிள்ளைகளை கையில் எடுத்தார்கள் என்பதாக வரலாற்றினுடைய நிகழ்வு நமக்கு பாடமாக எடுத்து தந்து கொண்டு இருக்கின்றது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்காவிலிருந்து மதீனாவிற்கு வருகின்றார்கள். பனு நஜ்ஜார் கோத்திரத்தவர்கள் கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய சபைக்கு தங்களுடைய பிள்ளைகளை எல்லாம் கொண்டு வந்து முன்னாடி நிப்பாட்டுகின்றார்கள். இன்றைக்கு நாம் நம்மளுடைய செல்வங்களை, மழலை செல்வங்களை முன்னால் அழகு வைத்து நாம் அமர்ந்திருக்கின்றோமே, கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு கற்றுத்தந்த மிக அற்புதமான ஒரு வழிமுறையாக இருந்து கொண்டிருக்கின்றது. அந்த பனு நஜ்ஜார் கோத்திரத்தை சார்ந்தவர்கள் தங்களுடைய பிள்ளைகளை கொண்டு வந்து முன்னாடி அமர வைத்து, யார சொல்லலாம், பிள்ளைகளுக்காக வேண்டி துஆ செய்யுங்கள் என்பதாக சொன்னாங்க. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் துஆ செய்தார்கள் என்பது மாத்திரமல்ல, அந்த பிள்ளைகளை அவர்களிடத்தில் இருக்குகின்ற ஆற்றலை வெளியே கொண்டு வருகின்ற முக்கிய தருணமாக அந்த தருணம் அமைந்தது. ஸைத் இப்னு சாபித் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை முதல் முதலாக பதினோரு வயதில் அங்கேதான் அறிமுகப்படுத்துகின்றார்கள். ஒரு பதினோரு வயது மாணவர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முன்னாடி நிற்கின்றார்கள். யார சொல்லலாம், குர்ஆனினுடைய சில வசனங்கள் இவருக்கு தெரியும். எப்பொழுது மக்காவிலிருந்து மதீனாவிற்கு வந்தவுடன் ஸைத் இப்னு சாபித் ரலியல்லாஹு கொண்டு வந்து நிப்பாட்டிட்டு சொன்னாங்க, இவருக்கு குர்ஆனுடைய சில அத்தியாயங்கள் தெரியும் என்பதாக சொன்ன பொழுது ஸைத் இப்னு சாபித் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சூரத்துல் கஹ்ஃபை முழுவதுமாக ஓதி முடித்தார்கள். இப்பொழுது கையில் எடுக்கப்பட்ட ஸைத் இப்னு சாபித் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் பதினோரு வயதில் கையில் எடுக்கப்பட்டவர்கள். அதனுடைய வரலாறை நான் நீளமாக சொல்லவில்லை. கிட்டத்தட்ட வாரிசுரிமை சட்டம் என்று சொன்னால் அங்கே முதலாவது நிற்பது ஸைத் இப்னு சாபித் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க. இன்னும் பத்ரிலேயும் உஹதிலேயும் கலந்து கொள்வதற்கு அனுமதி அல்லாத ஒரு சிறுவர் வாரிசுரிமை சட்டத்திலே வித்தகராக மாறினார். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய அனுமதியோடு ஹிப்ரு மொழியை கற்றார், யூதருடைய வருகின்ற தபாலை படித்தார் என்பதுதான் வரலாறு. கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, பெரியோர்களே, நீண்ட நேரமில்லை. நம்மளுடைய பிள்ளைகளுடைய எதிர்காலத்தினுடைய பங்களிப்பு இன்னைக்கு நம்மளுடைய கையிலே தரப்பட்டு இருக்கின்றது. அவர்களை எப்படி உருவாக்க போகின்றோம், அவருடைய எதிர்காலம் எப்படி இருக்க போகின்றது என்பதை குறித்து முதலாவதாக நாம் செய்ய வேண்டியது அவர்களுக்குண்டான துவா, இரண்டாவதாக அவர்களுக்குண்டான வழிகாட்டுதல்கள்.
இந்த இரண்டும் அவசியமாக இருந்து கொண்டிருக்கின்றது. இன்னைக்கு உலக அளவிலே சொற்பமாக வாழுகின்றவர்கள் யூதர்கள். கிட்டத்தட்ட அவர்கள் படிப்புக்காக வேண்டி செலவு செய்வது கிட்டத்தட்ட தன்னுடைய பணத்திலிருந்து ஐந்து சதவீதத்தை செலவு செய்கின்றார்கள். ஆனால் ஒரு புள்ளி விவரம் சொல்லி தருகின்றது, ஜீரோ பாயிண்ட் டூ பெர்சன்ட் தான் இஸ்லாமியர்கள் கல்விக்காக வேண்டி செலவு செய்கின்றார்கள் என்பதாக. இன்னைக்கு இந்திய அளவிலே யூனிவர்சிட்டி என்று சொல்லப்படுகின்ற பல்கலைக்கழகங்கள் முஸ்லிம்களுக்கென்று தனியார் முஸ்லிம்களுக்குண்டான பல்கலைக்கழகங்கள் விரல் விட்டு சொல்ல முடியும், இரண்டே விரலிலே இரண்டு தான் இருக்குகின்றது என்பதாக. சில தனியார் கல்லூரிகள் இருக்குகின்றது, நியூ காலேஜ் போன்ற மிகப்பெரிய கல்லூரிகள், திருச்சியிலே ஜமால் முகமது கல்லூரி, உத்தம பாலத்திலே கர்த்தராவுத்தர் காலேஜ், இது போன்று நமது திருநெல்வேலியிலே சதகத்துல்லாப்பா கல்லூரி, இன்னும் கிரசண்ட் போன்ற மிகப்பெரிய கல்வி நிறுவனங்கள், இது போன்ற சொற்ப நிறுவனங்கள் தான் கல்வி நிறுவனங்கள் நம்முடைய கையிலே இருந்து கொண்டிருக்கின்றது. இதற்கு முன்னாடி ஒரு முன்னோ இதற்கு முன்னாடி ஒரு நிகழ்ச்சியில நான் பேசும் பொழுது சொன்னேன், நம்மளுடைய பகுதிகளிலே ஏரல் சுற்று வட்டாரம் ஆழ்வார் திருநெல்வேலி பகுதிகளிலே இஸ்லாமியர்களுக்கு என்ன ஒரு சிபிஎஸ்இ பள்ளிக்கூடம் கூட கிடையாது. இருபது ஊர் தலைவர்கள் வந்திருக்கின்றோம். நமது பிள்ளைகளுடைய எதிர்காலத்தை எப்படி கட்டமைக்க போகின்றோம் என்பதை குறித்து ஆய்வு செய்கின்ற மிக முக்கியமான தருணம் இது. கண்ணியத்திற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, பெரியோர்களே, இது போன்ற புள்ளி விவரங்களை என்னால் அடுக்கிக் கொண்டு சொல்லி சொல்லிக்கொண்டே இருக்க முடியும். அந்த அளவிற்கு கல்வியிலே மட்டும் இந்த ஆண்டு உயர்கல்வியிலே இந்த ஆண்டு தேர்ச்சியினுடைய சதவீதங்கள் உயர்ந்திருக்கின்றதா என்பதாக பார்த்தால் இல்லை, தாழ்ந்திருக்கின்றது என்பதாகத்தான் சொல்ல வேண்டும். இது தேர்ச்சியினுடைய சதவீதம். அதற்கு பின்னால் உயர்கல்வி வழிகாட்டுதல்கள், உயர்கல்வியிலே நம்முடைய பிள்ளைகள் அவர்கள் கடந்த கணக்கெடுப்பை விட இந்த கணக்கெடுப்பில் கிட்டத்தட்ட ரெண்டு லட்சம் பேர்கள் குறைந்திருக்கின்றார்கள் என்பதாக வேறு சில புள்ளி விவரங்கள் நமக்கு சொல்லித் தருகின்றது. கண்ணியத்திற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, பெரியோர்களே, ஏதோ படிக்க வைத்தோம், அவர்களுக்கு கல்வியை கொடுத்தோம் என்பதல்ல, ஒரு லட்சியத்தை உருவாக்குவதற்காக வேண்டி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஸைத் இப்னு சாபித் ரலியல்லாஹு அவர்களை உருவாக்கினார்கள். உமர் இப்னு கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இரண்டு முறை மக்காவிற்கு செல்கின்ற பொழுது இடைக்கால அதிபராக ஸைத் இப்னு சாபித்தை உட்கார வைத்து விட்டு சென்றார்கள். இன்னும் அரசு முறை பயணமாக வெளிநாடுகளுக்கு செல்கின்ற பொழுது ஸைத் இப்னு சாபித் ரலியல்லாஹு அவர்களை உட்கார வைத்து விட்டு சென்றார்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இங்கே இவருக்கு திறமை இருக்குகின்றது என்பதை அடையாளப்படுத்தினால் அந்த அடையாளத்தை எடுத்தவர்கள் சஹாபா பெருமக்கள். ஆக கண்ணியத்திற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, பெரியோர்களே, இன்னைக்கு தேர்ச்சி பெற்றிருக்கின்றார்கள் பிள்ளைகள். அல்ஹம்துலில்லாஹ், ரொம்ப சிறப்பான முறையில் அவருடைய தேர்ச்சி சதவீதம் என்பது இருக்குகின்றது என்பதை மனதார உலமாக்களும் வாழ்த்துகின்றோம், நிர்வாகிகளும் நீங்களும் வாழ்த்துங்கள். அல்லாஹு ஜல்ல சுபஹானஹு தஆலா நம்மளுடைய பிள்ளைங்களுடைய எதிர்காலத்தை அல்லாஹ் சீரோடும் சிறப்போடும் நிம்மதியான முறையில் அல்லாஹ் ஆக்கி அருள்வானாக.
வாய்ப்புக்கு நன்றி கூடி விடைபெறுகின்றேன். வாஹிர் தாவானாலில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி பரகாத்துஹு.